பூமாரி, அந்த மூலி அலங்காரி ரூம்ல என்னமோ இருக்குடி. என்னடி சொல்ற? மூலி அலங்காரி ரூம்ல என்னமோ இருக்கா? அந்த ரூம் எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாதடி. என்னடி பூமாரி சொல்ற? ஆமாண்டி வள்ளி, அந்த ரூமை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னும் பார்க்கல. அட பூமாரி, அந்த ரூம்ல தான் என்னமோ இருக்கு. எதை வச்சுடி இப்படி சொல்ற? பூமாரி, அந்த மூலி அலங்காரி யாரையுமே அவ ரூம்ல விடவே மாட்டாளாம். ஆ ஆமாண்டி பூமாரி, ரொம்ப வருஷமா அந்த மூலி அலங்காரி அவளோட ரூம்ல யாரையுமே உள்ள விட மாட்டாளாம். ஜில்ல கூட உள்ள விடலன்னா பாத்துக்கோயேன். ஏண்டி, ஒருவேளை நாகமணி அந்த ரூம்ல தான் இருக்குமோ? ஆனா பூமாரி, நாகமணி அவ கையில இருக்கிற மாதிரியே தெரியலையே. நாகமணி அவ கிட்ட இல்லைன்னா வேற யார்கிட்டடி இருக்கும்? அதான் பூமாரி எனக்கும் தெரியல. அன்னைக்கு நாகமணி அவ தான் எடுத்தா. ஆனா நாகமணி இப்ப எங்க இருக்குன்னு தெரியலையே. ஆனா வள்ளி, அந்த ரூம்ல என்னமோ ரகசியம் அடங்கி இருக்கு. அதை கண்டுபிடிச்சா எல்லாம் வெளியே வரும். பூமாரி, எப்படிடி கண்டுபிடிக்கிறது? வள்ளி, அந்த மூலியலங்காரி தான் உன்கிட்ட நல்லா பேசுவல்ல. காசு பணத்தை ஆசையை காட்டி அந்த ரூமுக்குள்ள எப்படியாவது உள்ள போய் பார்த்துடுடி. பூமாரி, இதுக்கெல்லாம் அந்த மூலி அலங்காரி ஒத்து வருவான்னு நினைக்கிறியா நீ? நாகமணி மட்டும் அவகிட்ட இருந்துச்சுன்னா இந்த காசு பணம் எல்லாம் சும்மா. காசு பணத்துக்காக அவ நாகமணி எல்லாம் இழக்க மாட்டா. அப்புறம் எப்படி தாண்டி கண்டுபிடிக்கிறது? பூமாரி, பேசாம நம்ம சித்தி கிட்ட கேட்போம். அவங்க சக்தியை வச்சு ஏதாச்சும் கண்டுபிடிக்க முடியும்ல. ஆமாண்டி வள்ளி, நீ சொல்றதும் சரிதான். சித்தி, நாகவல்லி சித்தி, நாகமணியை பத்தி எங்களுக்கு சில விஷயம் தெரிய வந்திருக்கு சித்தி. அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல தான் என்னமோ ரகசியம் அடங்கியிருக்கு. நாகமணி ஒருவேளை அங்க கூட இருக்கலாம். ஆமா வள்ளி, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அம்மா, அப்ப அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல பூமாரி, என்னால அதை மட்டும் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த மூலி அலங்காரியோட ரூமை என்னால பார்க்கவே முடியல பூமாரி. என்ன சித்தி சொல்றீங்க? உங்களாலேயும் கண்டுபிடிக்க முடியலையா? ஆமா வள்ளி, என்னோட சக்தியை வச்சு அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல என்ன இருக்குன்னு பார்க்க முடியல. அந்த மூலி அலங்காரி ஏதோ பெரிய மாய சக்தியை பயன்படுத்தி வச்சிருக்கா. என்னம்மா சொல்றீங்க? மாய சக்தியை பயன்படுத்தி இருக்காளா? ஆமா பூமாரி, அந்த மூலி அலங்காரி நிச்சயம் மந்திர சக்தியை பயன்படுத்தி இருக்கா. என்னோட சக்தியை வச்சு கூட அந்த ரூம்ல என்ன இருக்குன்னு என்னால பார்க்கவே முடியல. அப்ப கண்டிப்பா நாகமணியை பத்தின ரகசியம் அந்த ரூம்ல தான் சித்தி இருக்கும். நானும் அப்படிதான் நினைக்கிறேன் வள்ளி. கூடிய சீக்கிரம் அந்த ரூம்ல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். அதே சமயம் நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா இருக்கணும். உங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. சரிங்க சித்தி. பூமாரி, என்னடி இது? சித்திக்கும் எதுவும் தெரியலன்னு சொல்றாங்க. வள்ளி, அந்த மூலி அலங்காரி எவ்வளோ ஏற்பாடு பண்ணி அந்த ரூமை பாதுகாப்பா வச்சிருக்கானா, கண்டிப்பா அந்த ரூம்ல தான் என்னமோ இருக்கு. ஆமாண்டி பூமாரி, கூடிய சீக்கிரமே என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். நான் உங்களை தாங்க காதலிக்கிறேன். நான் கல்யாணம் பண்ண உங்களை மட்டும் தான் பண்ணிக்குவேன்.
சாந்தினி, நீ என்ன பேசுற? உனக்கு எத்தனை தடவை சொல்றது? எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டியா? நான் நாகவல்லியை லவ் பண்றேன். நாகவல்லியை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
உங்களுக்கு என்னோட காதல் புரியவே இல்லையா? நீங்க மட்டும் இல்லைன்னா நான் செத்துடுவேன். உங்களுக்கு கெஞ்சி கேட்கிறேன், என்னை தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
என்ன நடந்தாலும் சரி, நான் நாகவல்லியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். நீ செத்தாலும் நீ ஆசைப்பட்டது நடக்காது.
இந்த கல்யாணத்துக்காக நம்ம எத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பத்து நாள்ல எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. நான் ஆசைப்பட்ட மாதிரியே கார்த்திகேயனோட நான் வாழ போறேன்.
கீது, நீங்க ஏன் ரூம்ல படுத்துக்கோ, நான் போய் ஹால்ல படுத்துக்கிறேன்.
ஏன் கார்த்திக் நீ கஷ்டப்பட்டு ஹாலெல்லாம் படுத்துக்கணும்? நான் பேசாம ஹாஸ்டலே தங்கியிருப்பேன்ல.
பரவாயில்ல கீது, நீ இங்கேயே இருந்துக்கோ. இதுல என்ன இருக்கு? கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. அது வரைக்கும் நான் ஹால்லயே படுத்துக்க போறேன்.
சரி கார்த்திக்.
ச்சே, இங்க வேற என்ன இப்படி கொசு கடிக்குது? ஹ, நிம்மதியா தூங்க கூட முடியலையே.
அத்தான், ச்சே பாவம் கார்த்திக் அத்தான் இந்த கொசு கடியில தூங்க முடியாம படுத்திருக்காரு. இந்த பாழ போன சாந்தினி இவர் ரூம்ல வந்து படுத்துக்கிட்டு இவரை வெளியே படுக்க வச்சிருக்கா. ச்சே, எப்படியும் இந்த கல்யாணம் நடக்க போறதில்ல. நடக்காத கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் வர இதுல இந்த வீட்லயே வந்து உட்காந்துருக்கா.
ச்சே.
ச்சே பாவம் அத்தான் பெட்ஷீட் கூட இல்லாம தூங்குறாரு. நிம்மதியா தூங்குங்க அத்தான், நான் என்னைக்கும் உங்க கூடவே இருப்பேன்.
ஏய், நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அத்தா.
ஏய், நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ தான் இந்த பெட்ஷீட் எடுத்துட்டு வந்து போத்தனியா?
அத்தா.
ஹ?
அத்தா, இப்ப எதுக்கு அத்தான் கோவப்படுறீங்க?
கோவப்படாம உன்னை என்ன தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? எதுக்கு நீ என் பக்கத்துல வந்து உட்காந்துருக்க?
அத்தான், கொசு கடியில இப்படி படுத்திருக்கீங்களேன்னு தான் அத்தான் பெட்ஷீட் எடுத்துட்டு வந்து போத்தனேன்.
இதெல்லாம் பண்றதுக்கு நீ யாரு?
அத்தான், அத்தை பையங்கிற உரிமையில தான் அத்தான் பண்ணேன். என் மனசுல தப்பான எண்ணெல்லாம் எதுவும் இல்லை. நீங்க தான் கீத்துவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்கல்ல, அப்புறமும் ஏன் அத்தான் என் மேல கோவமாவே இருக்கீங்க?
ஆ ஆ, அது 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 வந்து
ஏன் அத்தான் தேவையில்லாம என் மேல கோவப்படுறீங்க? அத்தை தான் கீத்துவோவே கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டாங்கல்ல, நீங்க கீத்துவோவே கல்யாணம் பண்ணிக்கங்க அத்தான். என் மனசுல உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசைலாம் இல்ல அத்தான். அத்தை மனசுல தான் அந்த ஆசை கொஞ்சமா இருந்துச்சு. அதுவும் நீங்க கீத்துவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னோடனே அத்தையும் விட்டுட்டாங்க.
ஐயோ, நம்ம தேவையில்லாம இவ மேல நிறைய கோவப்பட்டுட்டோமோ?
ஏன் அத்தா என்னை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கலையா? எப்ப என்னை பார்த்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழுறீங்க.
வள்ளி, அப்படிலாம் இல்ல. உன்னை பார்த்த உடனே உன் கூட நல்லா பேசி பழகணும்னு தான் இருந்துச்சு. ஆனா எங்க அம்மா மனசுல உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற ஆசை இருந்துச்சா, அதான் உன்னை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா ஆயிடுச்சு.
சரிங்க அத்தா, அதான் நீங்க கீத்துவாவே கல்யாணம் பண்ணிக்க போறீங்களே, இனிமேலாச்சும் என்கிட்ட நல்லா பேசுங்க அத்தா.
சரி வள்ளி, உன் மேல எனக்கு தனிப்பட்ட கோவம்லாம் இல்ல. ஏதோ அம்மா எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்களோன்ற பயத்துலதான் நான் உன்னை பார்த்தாலே எரிஞ்செரிஞ்சு விழுந்தேன்.
சரிங்க அத்தா, இனிமேலாச்சும் என் கூட நல்லா பேசுங்க.
சரி வள்ளி.
இதுக்கு தானே இத்தனை நாளா ஆசைப்பட்டேன். அத்தா இந்தாங்க அத்தான் பெட்ஷீட்டு.
சரி வள்ளி, நீ போய் தூங்கு. Good night Valli.
ஆ good night அத்தா.
ஆ பாவம் வள்ளி, இவ்வளோ நாளா இவ மேல எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டோமே. அதான் கீதுவுக்கும் நமக்கும் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிடுச்சுல்ல, இனிமே அம்மாவால எதுவும் பண்ண முடியாது.
பூமாரி, பூமாரி. வள்ளி, என்னடி இவ்வளவு சந்தோஷமா வந்திருக்க? நாகமணி கிடைச்சிடுச்சா? ஐயோ பூமாரி, அது இல்லடி. பின்ன என்னடி, மூலி அலங்காரியோட ரூம்ல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டியா? என்னடி அந்த ரகசியம்? அடியே பூமாரி, அதுவும் இல்லடி. வேற என்னதாண்டி ஆச்சு? கார்த்திகத்தா என்கிட்ட பேசிட்டாருடி. அடி பைத்தியக்காரி, இதுக்கா இப்படி ஓடி வந்து சொல்ற? பூமாரி, என்னடி டக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? கார்த்திகத்தான் என்கிட்ட எவ்வளவு நல்லா பேசினார் தெரியுமா? என்ன மோடி, உனக்காவது ஒரு நல்லது நடந்தா சரிதான். எனக்கு நம்பிக்கை இருக்கு பூமாரி, என்ன இருந்தாலும் என் வாழ்க்கையில அந்த மூலி அலங்காரி தான் விளக்கேத்தி வைக்க போறா. என்னடி சொல்ற, மூலி அலங்காரியா? ஆமாண்டி பூமாரி, அவ தான் இப்படி பேச சொல்லி பிளான் போட்டு கொடுத்தா. ஆ, ரொம்ப நல்லா இருக்குடி. பழி வாங்க வந்த இடத்துல நல்லா உறவு கொண்டாடிக்கிட்டு இரு. பூமாரி, அப்படி சொல்லாதடி. என்ன இருந்தாலும் மூலி அலங்காரி தானே எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறா. அடியே, இப்படியே நன்றி விசுவாசத்துல நாகமணியை மறந்து மூலி அலங்காரிக்கு மருமகளாவே வாழ்ந்துடாத கடைசி வரைக்கும். அது மட்டும் என்னைக்குமே நடக்காது பூமாரி. என் உயிர் இருக்க வரைக்கும் அந்த மூலி அலங்காரியை நான் மன்னிக்கவே மாட்டேன். அவ என்ன கொஞ்ச நஞ்சமா பண்ணிருக்கா? என் அம்மா அப்பா நாகலோகத்துல எத்தனை பேர் அவ கொன்னு இருக்கா. எல்லாத்துக்கும் மேல என் வயித்துல வளர்ந்த என்னோட வாரிசோட சேர்த்து என்னையும் கொன்னுட்டா. இதெல்லாத்துக்கும் நான் அவளை பழி வாங்கியே தீருவேன். வள்ளி, ஆ வாங்க அத்தை. வள்ளி, என்ன வள்ளி, நான் சொன்ன மாதிரிலாம் கார்த்திக் கிட்ட பேசுனியா? ஆ பேசின அத்தை. அத்தானும் என்கிட்ட ரொம்ப நல்லா பேசினாரு. ஆ எனக்கு தெரியும் வள்ளி, இப்படி எல்லாம் பேசினா கார்த்திக் வழிக்கு வருவான்னு. அவன் கொஞ்சம் சுடு சுடுன்னு பேசுவான், ஆனா ரொம்ப பாசக்காரன். அவன் கிட்ட அப்படியே நைஸா பேசி அவனோட அன்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துக்கோ. ஆ சரிங்க அத்தை. என்ன நடந்தாலும் உனக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம். அந்த கீத்துவெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆ சரிங்க அத்தை. நீ எதுக்கும் கவலைப்படாத வள்ளி, நீ நிம்மதியா தூங்கு, நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை. பாத்தியாடி பூமாரி, என் மாமியாருக்கு பாசத்தை. ஏய் மாமியாரா? சும்மா சொன்ன பூமாரி. அடியே, அப்படியெல்லாம் கனவுல கூட நினைக்காதடி பூமாரி. கம்முன்னு படடி.
மா, எதுக்குமா வீட்டுக்கு வெளியே கூட்டிட்டு வந்திருக்க?
டேய், எல்லாம் காரணமா தான்டா. ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட பேசணும்.
என்னம்மா, நாகமணியை பத்தியா?
டேய் அதெல்லாம் இல்லடா, இப்போதைக்கு கார்த்திக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
மா, அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? இந்த கார்த்திக் தான் அந்த கீதுவே உயிருன்னு இருக்கானே. நம்ம கிட்டயே சொல்லாம கூட நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணி இப்ப நிச்சயதார்த்தமே முடிஞ்சிருச்சு. இனிமே என்னம்மா பண்ண முடியும்?
டேய் என்னடா பேசுற? இந்த மூலி அலங்காரி நினைச்சா எதையும் சாதிப்பா.
மா, என்னம்மா பண்ண போற?
டேய், நான் நினைச்ச மாதிரி கார்த்திக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடக்கணும்னா அந்த கீதாம்பரி உயிரோடவே இருக்கக்கூடாதுடா.
மா, என்னம்மா சொல்ற? கீதாம்பரியை கொலை பண்ணணுமா?
ஆமாண்டா, இதை சொல்லதான் உன்னை வெளியே கூட்டிட்டு வந்தேன். வீட்டில் அந்த கீது இருக்கா, உன் பொண்டாட்டி இருக்கா, வள்ளி, பூமாரி, கார்த்திக் கூட வீட்டில் தான் இருக்கான். யார் காதலையும் அது விழுந்துடும் தான் உன்னை வெளியே கூட்டிட்டு வந்தேன்.
மா, எதுக்குமா இப்ப தேவையில்லாம இந்த கொலையெல்லாம் பண்ணிக்கிட்டு? இன்னும் ஒரு வருஷத்துல நாகமணியே நம்ம கைக்கு வந்துடும்.
டேய், அதான் ஒரு வருஷம் ஆகும்ல, அது வரைக்கும் இந்த வள்ளி கிட்ட இருக்க பணத்தை வச்சு ஆக ஓகன் வாழலாம்டா.
என்னமோமா, எப்படி நான் சொல்றத நீ கேட்க போறதில்ல, நீ முடிவு பண்ணிட்ட.
ஆமாண்டா துரை, அந்த கீத்துவை போட்டு தள்ளியே ஆகணும். அதுக்கு மட்டும் ஒரு வழியை சொல்லு.
மா, பேசாம விஷம் வச்சிடலாமா?
டேய், விஷம்லாம் வச்சுனா மாட்டிக்குவோம்டா. அவ வேற இப்ப நம்ம வீட்லயே இருக்கா. வேற ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லுடா.
மா, வேற என்னம்மா பண்றது? ஆளுங்களை வச்சு போட்டு தள்ளணும்னா நிறைய காசு செலவாகும்.
டேய் துரை, காசு பணத்துக்குலாம் நீ எதுவும் கவலைப்படாதடா. அதான் வள்ளி இருக்கல்ல, அவகிட்ட ஏதாவது பேசி ஏமாத்தி வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் சரிதாம்மா. இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் வச்சு கொலை பண்ணா கொஞ்சம் சிக்கல் தாம்மா. நாளை பின்ன கார்த்திக்கு விஷயம் தெரிய வந்துச்சுன்னா நம்ம கிட்ட இருந்து அவன் போயிடுவான்ல.
ஆமாண்டா துரை, நீ சொல்றது சரிதான். எக்காரணத்தை கொண்டு இந்த விஷயம் கார்த்திக்கு மட்டும் தெரிஞ்சிடவே கூடாதுடா.
சரிம்மா, என்கிட்ட சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன். ஏதாச்சும் பண்ணி அந்த கீத்துவை போட்டு தள்ளிடுறேம்மா.
சரிடா துரை, யாருக்கும் எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாதுடா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. உங்க ரூம்ல இருக்கிறத மட்டும் நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க. வீட்டுல வேற புது ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, தேவையில்லாம ஏதாச்சும் கேள்வி எல்லாம் கேட்பாங்க.
ஆமாண்டா துரை, நீ சொல்றதும் சரிதான். இத்தனை வருஷமா உன் பொண்டாட்டியையும் கார்த்திகையும் அதையும் இதையும் சொல்லி சமாளிச்சு என் ரூம் பக்கம் வர விடாம பண்ணியாச்சு. புதுசா வர ரெண்டு பேர் வந்திருக்காளுங்க. இன்னும் அவளுங்க எதுவும் கேட்கவே இல்லை அதை பத்தி.
பாத்துமா, ஜாக்கிரதை.
அதெல்லாம் நான் பாத்துக்குவேன்டா. அவளுங்க ஏதாச்சும் கேட்டாளுங்கன்னா நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுப்பேன். சமந்தி, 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 எப்படி இருக்கீங்க சமந்தி? ஐயோ, இருக்கிற தொல்லையில இவ வேறயா? அம்மா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
அம்மா, அந்த கார்த்திக்கும் கீத்துவும் போற கார்ல பாம்பு வச்சுட்டோமா. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கீத்து இந்த உலகத்தை விட்டே போக போறாமா.
டேய் துரை.